எல்லாமே பிஞ்சஸ் தாங்க. சும்மா கலர் கலராக இருக்குது. இந்த கலர் பார்த்தீங்களா? எல்லா கலருமே இருக்குது இதில். இதுவும் பூனை தானா? இதெல்லாம் எவ்வளோ வருது? ஒன்றா இங்கே இருக்கீங்க? வெள்ளைக்கு ஏதாவது கம்மியாக விற்பீங்களா? எப்படி?
இல்லை, பொங்கலுக்கு எதுனாலும் தந்தாதான் நாங்கள் சொல்ல முடியும்.
எவ்வளோ நல்லா இருக்கும் இது?
இது என்ன ஒரு 3 நாள்.
3 நாள் இருக்குமா? பேர் பார்த்தீங்கன்னா ஒரு 32. செம்மையாக லவ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே வாங்கிட்டு போய் வச்சிங்கன்னா உங்கள் வீட்டில் ஜாலியாக அவங்க லவ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஃபுல்லாகவே வத்தல் எல்லாமே வச்சுருக்காங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சுண்டக்காய், அப்புறம் லேப்டாப்பு, மொபைலுக்கு எல்லாமே இருக்குது. ஹார்ட் டிஸ்க்லாம் இருக்குமோ? ஃபுல்லாக ட்ரில்லிங் மிஷினு, கட்டிங் மிஷினு, இந்த இரும்பு ஐட்டம் எல்லாமே, இந்த வெயிட்டு, இந்த தம்பிள்ஸ் எல்லாமே வந்து ஒரு கிலோ 75 ரூபா சொல்கிறாங்க. ராட்லாம் எவ்வளோலாம்?
சொந்த வீடு எவ்வளோ முக்கியமோ இன்றைக்கி ஃபர்னிச்சர் அந்தளவுக்கு ஆயிருச்சு. எல்லார் வீட்டில் ஃபர்னிச்சர் நுழையணும் அப்படின்ற ஒரே நோக்கம்தான்.
6 பீஸ் 100 ரூபாவா? ஆமாம். வேறு என்னது மாலியா இது?
கோழி காப்பு.
சக்கரம் அரை கிலோ 40, அரை கிலோ 40, 1.5 கிலோ.
சரிங்க, எல்லாம் தரமாக இருக்கும், சூப்பராக இருக்கும், எல்லாம் தரமாக இருக்கும்.
கைஸ், இந்த வீடியோவில் வந்து நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நான் நிறைய விஷயத்தை காமிக்க போகிறேன். என்னடா இது, சென்னைக்குள்ளே இப்படி ஒரு கடை இருக்கா, அதாவது இப்படி ஒரு சந்தை இருக்கான்னு சொல்ல நீங்கள் ஆச்சரியப்படுற அளவுக்கு இருக்கும். எவ்வளோ ப்ரோ இது? வாவ், நீங்கள் வாங்க வரலாம்னா அட்லீஸ்ட் இது வந்து பார்க்கறதுக்காகவே நீங்கள் வந்து இந்த friday market வரலாங்க. Welcome back மக்களே. பார்த்தீங்கன்னா பேட்டரிகள் தான் வந்து பல்லாவரம் மலை. பல்லாவரம் மலைக்கு பக்கத்தில் ஒரு முக்கியமான விஷயம் ரெண்டு இருக்கும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஏர்போர்ட்டு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே மார்க்கெட்டுங்க. இப்போ நான் வந்து friday market தான் போக போகிறோம். நம்ம வந்து மாலுக்கும் பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்டுக்கும் போயிட்டு நம்ம டைம் வேஸ்ட் பண்ணுறதுக்கு இந்த ஒரு நாள் நீங்கள் இங்கே வந்தீங்க அப்படின்னா என்னென்ன வாங்கலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் காமிக்க போகிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், சும்மா தரமாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்க்காத பொருள்லாம் நீங்கள் இங்கே வந்து வாங்குவீங்க, நீங்கள் நம்பவே மாட்டீங்க, அவ்வளோ பொருள் இருக்கும். வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோவில் போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அந்த திருசூலமோட ஹில்ஸோடைய ஒரு லாக் போட்டிருக்கோம். சப்போஸ் நீங்கள் யாராச்சும் பார்க்கல அப்படின்னா அதை போய் பாருங்கள், வேறு லெவலில் இருக்குங்க. நீங்கள் அதில் வந்து எதிர்பார்க்காத அளவுக்கு எல்லாத்தையுமே நாங்கள் கவர் பண்ணியிருப்போம். அது உள்ளே வந்து என்னெல்லாம் இருக்குது, நீங்கள் வெளிலேருந்து பார்க்கறது ஒரு சின்ன மலை, ஆனால் அது உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு மினி ட்ரெக்கிங் ஸ்பாட் இருக்குது, ஒரு மினி ஒரு குளம் மாதிரி ஒரு இடம் இருக்குது, ஒரு கோவில் இருக்குது. சூப்பராக இருக்குங்க. நீங்கள் அந்த விளாக் வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அந்த வந்து ஆல்மோஸ்ட் நம்ம வந்து ரீச் ஆகிட்டோம். என்ட்ரி வாங்கிட்டு தான் உள்ளே போக முடியும். எவ்வளோண்ணா காருக்கெலாம்?
50 ரூபா.
காருக்கு 50 ரூபாய். ஃபஸ்ட்டு இந்த பிரிட்ஜுக்கு கீழே ஆரம்பிச்சிங்கனாலே வந்து நிறைய பேர் கடலாம் போட்டு வச்சுருக்காங்க. இந்த ஃப்ரூட்ஸ்லாம் வந்து மேக்ஸிமம் இங்கே வாங்கிக்கலாம். பலாப்பழம், ஆப்பிள், அப்புறம் வந்து அங்கே காய்கறி மார்க்கெட் ஃபுல்லாகவே அந்த எண்டில் இருக்குங்க. இங்கே ஃபுல்லாகவே வந்து காய்கறி வச்சுருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ரொம்பவே கம்மி ரேட்டாக தாங்க இருக்கும். நீங்கள் வந்து பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்லாம் போயிட்டு வாங்குறதுக்கு நீங்கள் ஃப்ரைடே ஆனால் இங்கே வந்து வாங்கிட்டு போயிட்டீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு 1 வீக்குக்கு நீங்கள் தரமாக வந்து சாப்பிட்லாம். அந்தளவுக்கு வச்சுருக்காங்க.
பார்த்தீங்கன்னா வந்து சாமந்தி செடியெலாம் இருக்குங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே வச்சுருக்காங்க. என்னக்கா எப்படி போயிட்டுருக்கு?
எப்படி போயிட்டு இருக்கு?
எவ்வளோ ரேட்லாம் எவ்வளோ சொல்லுங்கள். யாராச்சும் வந்து வாங்கிக்குவாங்க, நெக்ஸ்ட் டைம் நான் வாங்குவாங்க. சொல்லுங்கள், எவ்வளோ ரேட்டு சொல்லுங்கள்.
ரேட்லாம் என்ன கம்மியான ரேட்டு தான், 30 ரூபா 40 ரூபா.
இது சவுக்கு கன்று தானே? இது எவ்வளோ?
சவுக்கு கன்று இது 50 ரூபா.
இது ஒன்றா?
ஒரு கட்டு.
ஒரு கட்டை வந்து ஒரு கட்டை 50 ரூபா. இதெல்லாம்
அதெல்லாம் ஒன்று ஒன்று 40 ரூபா.
சூப்பர்க்கா. எல்லா செடியுமே இருக்கும், எல்லாமே பூச்செடி.
கத்திரி எல்லா கலருமே இருக்குது. எல்லாமே 40 ரூபா 50 ரூபா.
சரி ஓகே, கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்து யாராச்சும் வந்து வாங்குவாங்க ஓகேங்களா? நான் வந்து இப்போதைக்கு வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு போகிறேன்.
ம் சரி சரி சரி.
சரி ஓகே. நீங்கள் எவ்வளோ வருஷமாக இங்கே வியாபாரம் பண்ணுறீங்க?
எப்படிங்க?
இங்கே எவ்வளோ வருஷமாக நீங்கள் இங்கே இருக்கீங்க வியாபாரம் பண்ணுறீங்க?
நாங்கள் இப்போ 4-5 வருஷமாக இருக்கோம்.
5 வருஷமாக பண்ணிட்டுருக்கீங்களா? வெள்ளிக்கிழமை கடை போட்டுருவீங்க.
ஆமாம், வெள்ளிக்கிழமான கடை.
ஓகே, அப்போ நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை ஆனீங்கன்னா வந்து டேரெக்டாக இந்த என்ட்ரன்ஸ்லேயே உங்கள் கடை போட்டிருக்காங்க. வந்து அவங்களுக்கு தேவையான பூச்செடிலாம் வந்து வாங்கிட்டு போயிருங்க.
சரிங்க, எல்லாம் தரமாக இருக்கும், சூப்பராக இருக்கும், எல்லாம் தரமாக இருக்கும்.
வயலில் வேலை செய்கிற கத்திகள், அப்புறம் வந்து சமைக்கிறதுக்கு தேவையான கத்திகள், காய்கறி வெட்டுறதுக்கு, இது மாதிரி எல்லாமே இங்கே இருக்குது. நெல் கற்று, பூட்டு, சீப்பு எல்லாமே செமையாக வந்து டிசைன் டிசைனாக வச்சுருக்காங்க. அப்படியே வந்தீங்க அப்படின்னா ஹேண்ட்பேக்குங்க. எனக்கு தெரிஞ்சு கம்மியாக இந்த மாலில் வாங்குறத விட ரொம்பவே கம்மி ரேட்டாக தான் இருக்கும். நீங்கள் வந்தீங்கன்னா வந்து தாராளமாக இதையும் வாங்கிட்டு போகலாம். முக்கியமான விஷயம் வந்து இப்போ வந்து உங்களுக்கு தேவையான செடியோட விதைகள்லாம் இங்கே வாங்கிக்கலாங்க. எல்லா செடியுமே இருக்குது. நான் எப்படி நான் ரேட்லாம் எப்படி எல்லாம் சொல்லுங்கள். சப்போஸ் யாராச்சும் வந்தாங்கன்னா வாங்கிட்டு போவாங்க நெக்ஸ்ட் டைமு.
குறைஞ்சது 20 ரூபா மினிமம் கிடைக்கும் எந்த விதை வாங்கினாலும். அதுக்கு மேலே ஜாஸ்தி வேணால் நீங்கள் எவ்வளோ வேணால் கேட்கலாம்.
விதை எப்படி ஒரு விதை ஒரு எப்படி?
ஒவ்வொரு விதைக்கும் ஒவ்வொரு மாதிரி வரும்.
ஓகே, காய்கறிக்கு அது மாதிரி தான் இருக்குமா? ஃபுல்லாகவே
காய்கறி ஐட்டம் இருக்குது எல்லாமே, பூச்செடியும் எல்லாம் இருக்குது,
பூச்செடி காய்கறி எல்லாமே இருக்குங்க. உங்களுக்கு தேவையாச்சு அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுடைய மாடி மேலே அழகாக வந்து இதெல்லாம் வளர்த்து நீங்களே சாப்பிட்லாம்.
கீரை ஐட்டம் எல்லாமே இருக்குது, கீரை எல்லாமே இருக்குது.
கீரை ஐட்டமாக இருக்குது, காய்கறி இருக்குது, பூச்செடி இருக்குது.
அப்படியே இதெல்லாம் அப்படியே ஸ்கேன் பண்ணிட்டு எல்லாமே தெரிஞ்சிடும்.
பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ரூட்ஸ் ஃபுல்லாகவே வச்சுருக்காங்க. சப்போஸ் உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான ஆடுலாம் வாங்கி வளர்க்கணும் அப்படின்னா குட்டி ஆடும் இருக்குது, பெரிய ஆடும் இருக்குங்க. வந்து தாராளமாக வாங்கிட்டு போங்க. இல்லை பிரியாணி செய்யறதுனாலும் வாங்கிட்டு போங்க. சில பேர் வந்து பிரியாணிக்கு ஆசைப்படுவீங்க இல்லையா? நான் வெளில கார்டன்லாம் வச்சுருக்காங்கல்ல, அதுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட்டு?
ஆமாம், சொல்லுங்கள்.
இங்கே வந்து வாங்குறதுக்கு நீங்கள் எதுக்காக இங்கே வந்து வாங்கணும்?
இங்கே வந்து இங்கே ஹோல்சேல் ரேட்டு சார். ஹோல்சேலு கார்டன் வந்து சொன்ன வேலை தான். இங்கே ஹோல்சேல்
ஹோல்சேல்லாம் எப்படி எவ்வளோ வேணாலும் நீங்கள் கேட்டிங்கன்னா
ரோஸு கார்டனில் வாங்கினா 100, இங்கே 70, 60, 3 3 100, 200 அப்படி போட்டுருவோம்.
ரேட்லாம் சொல்ல முடியுமா? ஏதாச்சும் ரேட்லாம் சொல்ல முடியுமா?
துளசி 30, ரோஜா 60, 50, 40.
ஹோல்சேல் எடுத்தால்
ஹோல்சேல் எடுத்தால் ரோஜா வந்து 100, 60 ரூபா, அதான் 55 ரூபா போடலாம். 1000 100 செடி எடுக்கணும்.
100 செடி எடுத்தால் 55 ரூபாய்க்கு தருவீங்க ஒன்று.
55 ரூபா. ம்.
சூப்பர்ண்ணா. ஃபர்னிச்சர்லாம் வாங்கிருக்கீங்க அப்படின்னா எத்தனை ஹெல்ப் பண்ணுவீங்களா ப்ரோ? ஃபர்னிச்சர்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுவீங்க? பிக்கப் பண்ணுறதுலாம் அங்கே வந்து பிக்கப் பண்ணுறதுக்குலாம் ஓகே போட்டுடலாம் ப்ரோ.
இந்த இடத்துல இல்லாத பொருளே இல்லைங்க. கண்ணாடி கண்ணாடி பார்த்தீங்களா, பயங்கரமாக இருக்குது. சூப்பர்ண்ணா. நான் வெளில இருக்கிற ரேட்டில் கம்மியாக இருக்குமா?
கம்மி தானே, கம்மி தானே.
எவ்வளோ ரேட்டில் சொல்கிறீங்களா?
4 கிலோ 50 ரூபாண்ணே.
4 கிலோ 50 ரூபா. எது எல்லாம் 4 கிலோ 50 ரூபா.
4 கிலோ, 4 கிலோ 50 ரூபா.
நல்லா எல்லாமே வா.
பேக்கெட்டில் 80 ரூபா விற்கிறாங்க, நாங்கள் 50 ரூபா விற்கிறோம்.
சூப்பர்ண்ணா. பேக்கரியை விட ஒரு 50 ரூபா 30 ரூபா கம்மியாக இருக்குங்க. அதனால் நீங்கள் தாராளமாக இங்கே வந்து வாங்கிட்டு போகலாங்க. அப்படியே வந்து இங்கே கருவாடு. என்னக்கா கருவாடு எப்படிக்கா ரேட்லாம் எப்படி சொல்லுங்கள்? வெள்ளைக்கு ஏதாவது கம்மியாக விற்பீங்களா எப்படி?
இல்ல, பொங்கலுக்கு எதுனாலும் தந்தாதான் நாங்க சொல்ல முடியும்.
அப்படியா?
அப்படியெல்லாம் சொல்ல முடியாது.
பொங்கல் காசு கொடுத்தா சொல்லுவீங்களா?
பொங்கல் போனஸ் கொடுத்தா தான் சொல்லுவோம்.
சரிதான். எல்லா கருவாடுமே வச்சுருக்கீங்களா? சூப்பர்க்கா. எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயத்தை இப்போ நான் காமிக்க போகிறேன். ஒன்று இந்த மரவள்ளி கிழங்கு சிப்ஸுங்க. வாரத்துக்கு ஒரு நாள் வந்து வாங்கினீங்க அப்படின்னா வாரம் ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு இருக்கலாம். நெக்ஸ்ட்டு இதோ இங்கே பாருங்கள்,
எந்த புரியுது வெளியில வாங்கிறீங்களா?
உங்களுக்கு தேவையான வாவ்,
அப்படி வெளியில வாங்க, வெளியில வந்து திரும்பி வெளியில வந்து பார்த்தீங்கன்னா தான் நீங்கள் பார்க்க முடியும்.
உங்களுக்கு என்ன விதமான லவ் பேர்ட்ஸ் வேணாலும் இங்கே வந்து தாராளமாக வாங்கிட்டு போகலாங்க. இது பேர் என்னண்ணா?
இல்லை, லவ் பேர்ட்ஸ் இருக்குது 300 ரூபா எடுத்துங்க. 250 தம்பி.
250. காக்டெயிலாம் எவ்வளோ?
2500 3000 அப்படி.
காக்டெயிலாம் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா 2500லேருந்து ஒரு 2500 3000லேருந்தே வந்து ரேட் இருக்குது. இங்கே பாருங்கள், கலர்லாம் பார்த்தீங்கன்னா வந்து வாங்காமல் போகவே மாட்டீங்க, செம்மையாக இருக்குது.
இல்லையா ஃபஸ்ட்டு அந்த கண்ணொலியெல்லாம் தெரிஞ்சுனியா? மஞ்சளை மாற்று,
இதோ ஆப்பிரிக்கன் பேர்ட்ஸ்லாம் கூட இருக்குங்க. இங்கே லவ் பேர்ட்ஸ் இருக்குது. இந்த பாருங்க, இங்கே பாருங்கள்.
அதை மாற்றி மஞ்சளுக்கு மஞ்சளை மாற்றினாரு ஃபஸ்ட்டு.
நான் அந்த கூண்டு மட்டும் எவ்வளோ சொல்லிடுறேண்ணா? அந்த பெரிய கூண்டு இருக்குல்ல, சென்டராக இருக்குல்ல,
அது கூண்டு வந்து 400 ரூபாயிலேருந்து இருக்குது தம்பி.
பெரிய கூண்டு
பெரிய கூண்டு 2000 ரூபாய்.
2000 ரூபாய்க்கு வந்து இந்த ஒரு பெரிய குண்டு நீங்கள் எடுத்துடலாம். லாஸ்ட்டில் இருக்க அதாங்கண்ணா.
அது 2000 ரூபா, இது 1800 தம்பி.
நாட்டு சக்கரை, நாட்டு சக்கரை வாங்க. நாட்டு சக்கரை அரை கிலோ 40, அரை கிலோ 40. ஒன்றரை கிலோ வாங்கினா 100 ரூபா, 100 ரூபா வாங்க. ஒன்றரை கிலோ வாங்கினா 100 ரூபா வாங்க. நாட்டு சக்கரை, நாட்டு சக்கரை, நாட்டு சக்கரை வாங்க. நாட்டு சக்கரை அரை கிலோ 40, அரை கிலோ 40.
நம்மளோட ஹிந்தி பாய்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட ஜீன்ஸ் கடை எங்கேயும் போட்டாங்க. அப்புறம் வந்து டெம்பர் கிளாஸ் கடை போட்டிருக்காங்க. ஸோ அதையும் வந்து நீங்கள் தாராளமாக வாங்கிட்டு போகலாம். இன்னொன்று முக்கியமாக வந்து நம்ம சென்னையில் இருந்தாலுமே வந்து மாட்டுக்கு தேவையான பொருள் எல்லாமே இங்கே இருக்குங்க. உங்கள் மாட்டுக்கு தேவையான எல்லா கயிறுமே இங்கே வந்து வாங்கிட்டு போகலாம். நீங்கள் சப்போஸ் வந்து வில்லேஜ்லேயே இருந்தாலும் நீங்கள் தாராளமாக இங்கே வந்து வாங்கிட்டு போகலாங்க. விதவிதமான வந்து மணி இருக்குது. உங்களுடைய பசு மாட்டுக்கெலாம் அந்த கழுத்தில் கட்டி விடலாம், காளை மாட்டு கட்டி விடலாம். அங்கே பாருங்கள்.
ஸோ அங்கே ஃபுல்லாகவே வந்து கார்டன் தான் இருக்குது. அங்கேயும் வந்து உங்களுக்கு தேவையான பூச்செடிலாம் வாங்கிக்கலாம். புளி விற்கிறாங்க, புளி பூண்டு. அக்கா புளி பூண்டு ரேட்லாம் எவ்வளோ சொல்கிறீங்களாக்கா? சொல்லுங்கக்கா சொல்லுங்கக்கா, நெக்ஸ்ட் யாராச்சும் வாங்கிட்டு போட்டோம். சொல்லுங்கள், புளி எவ்வளோ ரேட்லாம் சொல்லுங்கள்.
என்ன சொல்லணும்? ரேட்டா? அதான் ரேட் அதிலே போட்டிருக்கேன்.
இதில் போட்டிருக்கா? சரி நானே பார்த்துக்கிறேங்க. ஒரு கிலோ வந்து பூண்டு பார்த்தீங்கன்னா வந்து 260 ரூபா. நான் அதிகமாக சொல்லிடுறேன் பார்த்துக்குங்க. இது வந்து இந்த சின்ன பூண்டு பார்த்தீங்கன்னா வந்து 200 ரூபாய்க்கு தராங்க.
எனக்கு பேச தெரியாது, நானே ஒரு வாயில்லாத பூச்சி.
வாயில் சரி ஓகே.
வாயில்லா பூச்சியா இருக்கிறதுலே வந்து வாய் அதிகமான பூச்சி யாருன்னு கேட்டால் பூண்டு அக்கா தான்.
பூண்டா கதைனா இதோ கிலோ வந்து புளி 150 ரூபாய்க்கு தராங்க. அப்புறம் வந்து மிளகாவும் வந்து கிலோ 2 கிலோ 200 ரூபாவா? பரவாயில்லையே.
வீட்டு மிளகா 2 கிலோ 250, 2 கிலோ 200.
250 ரூபா. தனியா ஓகே. அண்ணன் வந்து நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாரு. வீடியோ மறக்காம பாருங்க, ஓகேவா? பாய். எந்த சந்தை வேற எங்க இருக்கு சந்தை வரைக்கும்? எங்க இருக்கு? இங்க தானே.
அங்கேருந்து இங்கே எடுத்து போட்டுருக்காங்க.
வேற
முதல்ல ஜனதா தெரு பஸ் ஸ்டாண்டு அங்கே தான் ஃபஸ்ட்டு இருந்துச்சு.
ஜனதா தேட்டர் பக்கத்துலையா?
ஆமாம், அங்கேருந்து தான் இங்கே வந்துருச்சு.
எவ்வளோ வருஷமா இங்க இருக்கீங்க? 25 வருஷமா அண்ணா வந்து இங்க கடை போட்டுருக்காரு. எவ்வளோ வாடகை கடைக்கு? 500 வாங்குறாங்களா? அண்ணாகிட்ட வந்து ஒரு 500 ரூபா வாங்கிட்டு கரெக்டாக இந்த வாடகை ஒரு கடையை கொடுத்துருக்காங்க. நீங்களும் தாராளமாக வந்து இதெல்லாம் வாங்கிட்டு போங்க, அவருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த வத்தலுங்க, சும்மா டிசைன் டிசைனாக போட்டு வச்சுருக்காங்க வத்தல். உங்கள் குழந்தைங்களுக்கு எப்படி வேணுமோ நீங்கள் இங்கேருந்து வாங்கிட்டு போகலாம். ஃபுல்லாகவே வத்தல் எல்லாமே வச்சுருக்காங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சுண்டக்காய், அப்புறம் வந்து இதுவும் ஃபுல்லாக வத்தல் தாங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பார்த்தீங்கன்னா வந்து அனிமல்ஸ் உடன் போக போகிறோம். அங்கே தான் வந்து லவ் பேர்ட்ஸோ வந்து கோழி புறா எல்லாமே வளர்ப்பாங்க, விற்பாங்க. ஸோ அங்கே தான் போய் பார்க்க போகிறோம்.
ரெண்டுமே போட்டால் முட்டை டெய்லி குழந்தைங்களுக்கு சாதா முட்டை 7 ரூபா விற்கிது.
வளர்க்குறதுக்கா? சூப்பர் கலராக இருக்குது, ஒரு வித்தியாசமாக கலராக இருக்குது. எவ்வளோ இது? ஓகே, 4000 ரூபாங்க. ஆமாம் ப்ரோ, ஹாய் சொல்லிடுங்க.
நல்லா இருக்குல்ல?
நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு மீன் ஏதாச்சும் வளர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கனாலும் வந்து இங்கே அழகாக மீன்லாம் விற்கிறாங்க. கோல்டு எல்லாம் மாலி எல்லாமே இருக்குது. பேரே வந்து பார்த்திங்கன்னா வந்து 3000 ரூபாய்க்கு இதை வாங்கிட்டு போகலாம். நீங்கள் வளர்க்குறதுக்கு தானே வாங்குறாங்க, வளர்க்குறதுக்கே தான் வாங்குறோம். ஃபுல்லாகவே இந்த ரோ ஃபுல்லாகவே வந்து நீங்கள் வந்து இந்த லவ் பேர்ட்ஸோ, அப்புறம் முயல், அப்புறம் இந்த காக்டைல்ஸ், பிஞ்சஸ், அது மாதிரி நிறைய ஐட்டம் வாங்கலாம். ரோ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து ஸ்பைடர்ஸ் தாங்க. சும்மா கலர் கலராக இருக்குது ஸ்பைடர்ஸ்லாம்.
வேறு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஹாய் ப்ரோ, எவ்வளோ ப்ரோ?
செட்டு 1000 ரூபா.
வேறு என்னென்ன வச்சுருக்கீங்க?
கரணை மட்டும் தான் சாதா இருக்கு, கேட்டால் எடுத்து வாங்க ஆகும்.
எவ்வளோ பெரிய கோழி அண்ணா! இதெல்லாம் வளர்க்குறதுக்கா இல்லை சாப்பிட்றதுக்காண்ணா?
இது சாப்பிட்றது.
சாப்பிட்றதுக்கு வளர்க்குறதுக்கு. இந்த வெள்ளிக்கிழமை நீங்கள் வந்து வாங்கிட்டு போனீங்க அப்படின்னா சாட்டர்டே சண்டே சாப்பிட்டு பிரியாணி செஞ்சு சாப்பிட்லாம் போலயே ஃபுல்லாக. நீங்கள் பாருங்கள், ரொம்ப குட்டியாக நீங்கள் ஏதாச்சும் வாங்கிட்டு போயிட்டு உங்கள் வீட்டில் கிராமத்தில் வச்சு வளர்க்குறதுக்கும் நீங்கள் வந்து தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ப்ரோ இது எவ்வளோ ப்ரோ?
ப்ரோ லேப் எப்படி ப்ரோ? 6000 ஆகுது ப்ரோ.
அது ஒன்றா
ஆமாம் ப்ரோ.
அந்த ஏதோ ப்ரீடு வந்து ஏதோ ஒரிஜினல் ப்ரீடாக அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்களே, அது மாதிரி வந்து
பப்பி எடுங்க. பப்பி குவாலிட்டி காட்டுறேன், நீங்களே பாருங்கள். கஸ்டமர் பார்த்து சொல்லுங்கள், கமெண்ட் பண்ண சொல்லுங்கள் அவங்களே.
குவாலிட்டி கஸ்டமர் இவங்க குவாலிட்டிலாம் காமிச்சு தான் உங்களுக்கு வந்து சேல் பண்ணுறாங்க.
ஆமாம்,
எல்லாமே வச்சுருக்கீங்களாண்ணா? ஐயோ
பேர்ட்ஸு, டாக்ஸ், கேட்ஸ் நம்ம எல்லாம் பண்ணுறோம் ஜி. நம்ம பப்பி குவாலிட்டியை பாருங்கள், ஹெட்டை பாருங்கள்.
கேஸ் வெறும் 6000 ரூபாய்க்கு நீங்கள் வந்து வாங்கிட்டு போகலாம்.
ஃபீமேல் பப்பி ஜி.
இது ஃபீமேலா? இது மேல்னா எவ்வளோ வரும்?
ஆமாம், எங்கே மெயில்னா 8000 வருது உங்களுக்கு.
வா, ஃபுல்லாக கேட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா செம்மையாக இருக்குங்க. மியாவ் மியாவ். இதுவும் பூனை தானா?
ஆமாம், ஜெல்ல பிரச்சனை பண்ணுறது நம்ம.
இதெல்லாம் எவ்வளோ வருது?
இது 12K வரும் ஜி.
ஒன்றா?
ஆமாம் ஆமாம், இது வச்சதை பாருங்க, கேட்டை பாருங்கள்.
இது ஒன்று 12Kவா? கேஸ் இது ஒன்று பார்த்தீங்கன்னா வந்து 12Kங்க. வா,
குவாலிட்டி நீங்கள் பாருங்க.
வாங்கிடலாம் ப்ரோ. சப்போஸ் உங்களுக்கு வேணும்னா வந்து 12K கொடுத்து இந்த ஒரு ஒன்று வாங்கிக்கோங்க. பேர் வாங்கினா டிஸ்கவுண்ட் இருக்கா?
டிஸ்கவுண்ட் பண்ணி தரலாம், டிஸ்கவுண்ட் பண்ணி தரலாம்.
பேர் வாங்கினா கண்டிப்பாக டிஸ்கவுண்ட் இருக்கா? ஒயிட் காக்டெயில்ஸ் இருக்குது. அண்ட் வந்து உங்களுக்கு கூண்டுக்கு தேவையான பொருட்களும் இருக்குது. நீங்கள் காக்டெயிலுக்கு தீனி வைக்கணும், இல்லை லவ் பேர்ட்ஸுக்கு தீனி வைக்கணும் அப்படின்னா அது எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. வாவ், எவ்வளோ ப்ரோ இது? அது ப்ரோ அது பேர் என்னண்ணா? எல்லாமே பிஞ்சஸ் தாங்க. சும்மா கலர் கலராக இருக்குது. இந்த கலர் பார்த்தீங்களா? எல்லா கலருமே இருக்குது இதில். வாவ், நீங்கள் வாங்க வரலாம்னா அட்லீஸ்ட் இது வந்து பார்க்கறதுக்காகவே நீங்கள் வந்து இந்த friday market வரலாங்க.
இது வந்து ஒரு ஆஃப்ரிக்கன் பேர்டு. இது எவ்வளோ பேர்? பேர் பார்த்தீங்கன்னா ஒரு 32. செம்மையாக லவ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே வாங்கிட்டு போய் வச்சிங்கன்னா உங்கள் வீட்டில் ஜாலியாக அவங்க லவ் பண்ணிட்டு இருப்பாங்க. சூப்பர் பேர். அவ்வளோதாங்க. அதோட வந்து நம்மளுடைய பேர்ட்ஸ் மார்க்கெட் வந்து ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் வந்து நம்ம செப்பல், துணி என்ன வேணாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அப்படியே நம்ம இப்போ டேரெக்டாக அங்கே தான் போக போகிறோம். எங்கள் வீட்டில் வந்து கரெக்டாக 7 கிலோமீட்டர் இருக்குங்க இந்த சென்னை friday market. ஆனால் நான் வந்து சின்ன வயசில் நடந்தே வருவேன், சைக்கிளில் வருவேன், வந்து மீன் தொட்டி வாங்கிட்டு போவேன், மீன் வாங்கிட்டு போவேன். என் கூட இருக்கவங்களாம் புறா வாங்கிட்டு போவானுங்க, கோழி வாங்கிட்டு போவானுங்க. அப்படி என்ஜாய் பண்ணிகிட்டு இருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நான் அப்போ பார்த்ததை விட செம்மையாக பண்ணி வச்சுருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இந்த மாலுக்கு போகிறதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு இந்த இடத்துல வந்து தாராளமாக வந்து வாங்கிட்டு போகலாம். உங்களுக்கு தேவையான எல்லா பொருளுமே இருக்குது. இந்த வீட்டுக்கு தேவையான இந்த பாத்திரம் கூட இங்கே இருக்குது. கைஸ், நீங்கள் வந்து டேட்டு குத்தணும் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா ஓன் ரிஸ்கோட வந்து இங்கே வந்து குத்திக்கிங்க. பட் ஆனால் என்னால் வந்து அஷூரன்ஸ் கொடுக்க முடியாது.
6 ஊக்கு, ஒரு 60 மீட்டர் லைனு.
எல்லா தூண்டிலுமே இங்கே வச்சுருக்காங்க. வலை வச்சுருக்காங்க, விதவிதமாக தூண்டில் வச்சுருக்காங்க. ப்ரோ தூண்டில் எவ்வளோ ப்ரோ?
சாட்டி ரேட் வந்து 650 ரூபா, 650, 800 ரூபா, 900 ரூபா. சைஸுக்கு பொறுத்து தான் வரும் நம்மக்கிட்ட. வெங்கடேஷ் வந்து எங்கள் அப்பாது, என் பேர் வந்து சாமிவேல், சரிங்களா? நீ அப்பா மேலே இருக்கிற கான்டாக்ட் நம்பர் இருக்கும், வாட்ஸ்அப் நம்பரு. நீ அப்பா வந்து பார்த்துட்டு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். நீங்கள்.
கைஸ் வந்து நம்ம இந்த பல்லாவரம் மார்க்கெட்டில் இப்போ வந்து சைக்கிள் கடையெல்லாம் வந்திருக்கோம். நான் ஆக்சுவலாக நான் சின்ன வயசுலேருந்தே நான் இங்கே சைக்கிள் வாங்கணும்னு சொல்லி அடிக்கடி வருவேன். ஆனால் எல்லாருமே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இங்கே இருக்க சைக்கிள்லாம் வந்து நான் சொல்கிறேன் தப்பா எடுத்துக்காதீங்க, திருட்டு சைக்கிள்ன்றவங்க சொல்லுவாங்க இல்லையா? நீங்கள் அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
அதுவும் இருக்குது, புதுசும் இருக்குது, கம்பெனி சைக்கிளும் இருக்குது.
பழைய சைக்கிள் கேட்கல, திருட்டு சைக்கிள்னு சொல்கிறேன் நான்.
திருட்டு சைக்கிள் இப்போ கிடையாது, ஸ்டாப் பண்ணியாச்சு.
இப்போ அது மாதிரி சைக்கிளே வரதில்லை.
இப்போ அந்த மாதிரி சைக்கிளே கிடையாது, நம்பி வந்து வாங்கலாம்.
நீங்கள் தாராளம் நம்பி வந்து வாங்கலாம் இல்லையா? அதுதான் முக்கியமான விஷயம். எல்லாருமே அதுக்காகவே இங்கே வந்து சைக்கிள் வாங்குறதுக்கு வந்து யோசிக்கிறாங்க.
திருட்டு சைக்கிள்லாம் கிடையாது, அசம்பிள் சைக்கிள் வரும், கம்பெனி சைக்கிள் வரும், அவ்வளோதான். ரெண்டு தான்.
கம்பெனி அங்கே வெளில வாங்குறத இங்கே வந்து எவ்வளோ கம்மியாக தருவீங்க?
2000 ரூபா வித்தியாசம் ஷோரூமுக்கும் இதுக்கும்.
ஷோரூமுக்கு இதுக்கும் வந்து 2000 ரூபா வித்தியாசம் இருக்குது. ஏதாச்சும் இதெல்லாம் வாரண்டி அது மாதிரி வச்சுருக்கா?
ஆமாம், நம்ம கடையில் எடுத்தால் ஃப்ரேம் கேரண்டி வரும்.
சூப்பர். ஃப்ரேம் வந்து கேரண்டியே கொடுக்குறாங்க. அப்புறம் வந்து ஏதாச்சும் சர்வீஸ், ஃப்ரீ சர்வீஸ்லாம் இருக்காண்ணா?
சர்வீஸில் எதுவும் கிடையாது, ஃப்ரேமுக்கு மட்டும்தான் கேரண்டி. இங்கே எடுத்தால், கடையில் வந்து எடுத்தால் சர்வீஸ் இருக்குது.
ஓகேண்ணா. ஓகேங்க, நம்மளோட ரொம்ப நாள் கேள்வியை வந்து நம்ம இப்போ டவுட்டை வந்து நம்ம கிளியர் பண்ணியாச்சு. இங்கே இருக்க சைக்கிள் வந்து நீங்கள் தாராளமாக வாங்கிட்டு போகலாம், நம்பி வாங்கிட்டு போகலாம். சின்ன வயசுலேருந்தே எல்லாமே சொல்லுவானுங்க, என்னடா திருட்டு சைக்கிள் வாங்கிட்டு வந்துட்டியான்னு சொல்லிட்டு. இப்போதைக்கு அந்த பிரச்சனை இங்கே இல்லைங்க. உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான பொருள் எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து மொபைலு, லேப்டாப்பு, மொபைலுக்கு எல்லாமே இருக்குது. ஹார்ட் டிஸ்க்லாம் இருக்குமோ?
இருக்கும், ஆனால் ஒன்றும் இருக்காது.
ஆ
இருக்கும், ஆனால் ஒன்றும் இருக்காது.
இருக்கானா? ஒன்றும் இருக்காதா? IPad, wow. Suppose வந்து உங்களுக்கு ஏதாச்சும் ஃப்ரீயாக ஒரு ஐஃபோன் வேணும்னா வாங்கிட்டு போங்க. ஆனால் இது வந்து திருட்டு ஐஃபோனா இல்லையான்றது எனக்கு. கைஸ், இந்த வீடியோவில் வந்து நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நான் நிறைய விஷயத்தை காமிக்க போகிறேன். என்னடா இது சென்னைக்குள்ளே இப்படி ஒரு கடை இருக்கா, அதாவது இப்படி ஒரு சந்தை இருக்கான்னு சொல்ல நீங்கள் ஆச்சரியப்படுற அளவுக்கு இருக்கும். நீங்கள் உங்களுடைய ஊரில் கூட இப்படி பார்த்துருக்க மாட்டீங்க, அந்த அளவுக்கு விஷயத்தை காமிச்சிருக்க போகிறேன். உங்களுக்கு தேவையான வந்து உணவு வகைகளாக இருக்கட்டும், அப்புறம் வந்து நிறைய காய்கறிகள், அப்புறம் வந்து முக்கியமான விஷயம் வந்து ஜிம்முக்கு போன ஐட்டங்களாக இருக்கட்டும், எல்லாமே வந்து உங்களுக்கு கிடைக்கும்.
இந்த இதில் வந்து இல்லைன்னு சொல்ல முடியாத அளவுக்கு எதுவுமே இல்லைங்க. எது இல்லைன்னு சொல்ல முடியாது, எல்லாமே இங்கே இருக்குது. நம்ம கோவிலுக்கு தேவையான பொருளோ வீட்டில் இருக்கிற பொருள்லாம் வந்து ஒரு பித்தளையிலையோ செப்புலையோ வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து வாங்கிட்டு போகலாங்க. செமையாக வச்சுருக்காங்க. அப்புறம் வந்து மொபைல் ஹோல்டர்ஸ் எல்லாமே இருக்குது. அப்புறம் ஸ்பீக்கர்லாம் இருக்குது. ஸோ இங்கே ஒரு சைக்கிள் கடை இருக்குங்க. நிறைய சைக்கிள், ஒரு 3 சைக்கிள் கடை இங்கே இருக்குது. நான் பார்த்துட்டேன். இன்னும் டெட் எண்டு ஒன்று இங்கே வந்து ஒரு அரை கிலோமீட்டர் போகணும். இன்னும் போகிற வழி எல்லாமே இருக்குங்க. அப்புறம் வந்து இங்கே வந்து ஒரு பெரிய சூட்கேஸ் குடோனே இருக்குங்க. ஆனால் ரேட்லாம் எப்படின்னா கம்மியாக தருவீங்களா? வெளில இருக்கிற எவ்வளோ கம்மியாக தருவீங்க?
சொல்லிக்கிறதே கம்மி தான் இதில்.
கொடுக்கறதே கம்மி தான். சூப்பர்ண்ணா.
எல்லாமே 500, எல்லாமே 500. இதெல்லாம் பிராண்டு. கடையில் வேணால் 750. இதெல்லாம் நம்ம கடையில் 500, எல்லாமே 500.
இதெல்லாம் 500 தான். சின்ன பசங்களுக்கு இருக்குது, பெரியவங்களுக்கு இருக்குது. இது ஒரு ட்ராலி பேக் இருக்குது. ட்ராலி பேக்லாம் எப்படின்னா ரேட்டு?
இதெல்லாம் 2000 ரூபாய் தல. இதெல்லாம் 2000 ரூபாய் ஜி.
ஆ, அமெரிக்கன் டூரிஸ்டரா? அப்பா,
இதெல்லாம் 2000 ரூபாண்ணா.
அமெரிக்கன் டூரிஸ்டர் வந்து 2000 தராரு. வேணும்னா தாராளமாக நீங்கள் வந்து வாங்கிட்டு போகலாம்.
சஃபாரி 1800 ரூபா.
சஃபாரி வச்சுருக்காரு, 1800 ரூபா.
அதெல்லாம் 2500 ரூபா மீடியம் சைஸு சஃபாரி. எல்லாமே கண்டுபிடிச்சலாம் 3500 ரூபா பெருசு.
அவ்வளோ பெருசு வந்து 3500 ரூபாய் தராரு. சூப்பர்ண்ணா.
13,000 ரூபா MRP, 3500 ரூபா.
வெளியே 13,000, இங்கே 3500 ரூபாவா?
அது ஸ்டோர் ரூம் காலி பண்ணுறாங்களா ஜி, அங்கேருந்து லாட்டாக வரதுனால கம்மி ரேட்டு.
இல்லை வந்தீங்கன்னா வந்து திருப்புளி, ஸ்பேனரு, சுற்றி அதெல்லாமே வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து ஃபுல்லாகவே ஹேண்ட்மேடு கத்தி, நைஃப்லாம் வச்சுருக்காங்க. அருவாமனை இதெல்லாமே இருக்குது. அப்புறம் துணி கடைலாம் நிறைய வச்சுருக்காங்க. பழைய துணியும் இருக்குது, புது துணியும் இருக்குது. உங்களுக்கு எந்த துணி வேணுமோ அதை வச்சுக்கலாம். அப்புறம் இங்கே வந்து மொபைல் ஷாப் இருக்குது, ஃப்ரீ மொபைல் ஷாப்பு. ஹாய், வரவாங்க. எப்படி அதெல்லாம் சேல் பண்ணுறீங்களா? அந்த அச்சுலாம்
அதெல்லாம் கைக்கு மருதாணி போட்டு விடுறது.
போட்டு விடுவீங்களா? எவ்வளோ அதெல்லாம்?
ஒரு கைக்கு வச்சா 30 ரூபா.
சூப்பர்ண்ணா. எனக்கு வச்சு விட்றீங்களா?
ஆ, வச்சு விட்றேன்.
ஆ ஓகே, இருங்க. நமக்கு என்ன டிசைன் வேணாலும் அழகாக போட்டு தந்துடுவாங்களா? என்ன இது, என்ன கலர் இதெல்லாம்?
இது மருதாணி போடுறது. இது மருதாணி மாதிரி.
எவ்வளோ நாள் இருக்கும் இது?
இது என்ன ஒரு 3 நாள்.
3 நாள் இருக்குமா? வா. ஒரு முக்கியமான விஷயம் சொன்னார், ஆம்பளைங்களை வந்து ஒரு விரல தான் வைக்கணும். ஏன்னா அப்படி?
ஏன்னா லேடிஸுங்கன்னா 5 விரல் வைக்கலாம்.
ஆ
நான் ஆம்பளைங்க வைக்கணும்னா ஒரு விரலில் வச்சாதான் அது ஆம்பளை.
ஓகே மக்களே, நீங்கள் வந்து நீங்களும் இது மாதிரி வந்து மருதாணி வச்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா தாராளமாக நம்ம அண்ணன்கிட்ட வந்து வச்சுக்கோங்க. பாய்.
ஆ சரி.
செல்லா நாயிட்ட வந்து வச்சுக்கோங்க.
சரி.
தலையில் வைக்கிற எண்ணெய்க்கு வந்து, ஆனால் இது என்ன இது இதை வெட்டி வேர் சொல்லுவாங்க அதானே?
ஆ, வெட்டி வேறு
வெட்டி வேர் தேங்காய் எண்ணெய் வேணுனாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாங்க.
அதில் வந்து இன்னும் கலப்படம் பண்ணுவாங்க.
முடி வந்து கொட்டாத அளவுக்கு.
முடி கொட்டாத அளவுக்கு வச்சுருப்பீங்களா? எங்க உங்களுக்கு முடி கொட்டுற பிரச்சனைனா அண்ணன்கிட்ட வந்து செல்வா அண்ணன்கிட்ட வந்து வாங்கிக்கோங்க.
அதில் நாங்கள் கடலேருந்து வர்றது வந்து ஒரு மாதிரியாக வரும். அது நாங்கள் முடி கொட்டாத அளவுக்கு நாங்கள் அதுக்கு மருந்து போட்டு வச்சுருக்கோம்.
சூப்பர்ண்ணா. காய்ஸ், அது வந்து நமக்கே தேவைப்படுங்க. ஏன்னா எனக்கே முடி கொட்ட ஆரம்பிச்சிச்சு. நான் வந்து அப்புறமா நெக்ஸ்ட் டைம் வந்து வாங்கிக்குவேன். நீங்களும் வந்து வந்தீங்கன்னா வாங்கிக்கோங்க. நான் ட்ரை பண்ண ரிசல்ட் என்னன்னு சொல்கிறேங்க. அவ்வளோதாங்க. நம்ம பல்லாவரத்துக்கு வந்தாலே வந்து பழைய மார்க்கெட்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஸோ இங்கே தாங்க எல்லாமே பழைய பொருட்கள் இருக்குது. நம்மளோட ட்ரில்லிங் மிஷின் இருக்குது, சுற்றி எல்லாமே ரொம்ப பழைய பொருளும் இருக்குது. இங்கே வந்து நீங்கள் அவங்க கூட ரேட் ப்ரைஸ் வாங்கிட்டு போகலாம். இந்த பியானோ மாதிரி சின்ன கீபோர்டு இருக்குது, அங்கே ஜார் இருக்குது. இந்த பழைய பொருள் அதாவது ஏர் கூலர் இருக்குது, வாஷிங் மிஷின் இருக்குது, சைக்கிள் இருக்குது. ஸோ இதெல்லாமே வேணும் அப்படின்னா வீல் இருக்குது. கேஸ், நீங்கள் வந்து இந்த பல்லாவரம் மார்க்கெட்டில் வந்து நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு பழைய பொருள் நீங்கள் வாங்கிட்டு போகலாம். நீங்கள் அது இருக்குமான்னு நினச்சி பார்க்க மாட்டீங்க, ஆனால் அந்த பொருள் இங்கே இருக்குங்க. பாருங்கள், டயரு, இதோ இந்த கேமரா ஸ்டாண்ட் இருக்குது, இதோ தம்பிள்ஸு, முக்கியமான ஜிம்முக்கு போகிறவங்க எல்லாருக்கும் தேவையான இந்த weights, dumbbells, dumbbell rod. Bro எவ்வளோ ப்ரோ?
அண்ணா இது 2 கிலோண்ணா. 400 ரூபாவா? 400 ரூபாண்ணா.
1 2 கிலோவா? 400 ரூபா. ரெண்டு 400 ரூபா. சூப்பர். அவ்வளோ அவ்வளோ பெரிய ஸ்பீக்கர் 2500 ரூபா.
2500.
ஃபுல்லாகவே லேப்டாப்ஸ்லாம் அங்கே இருக்குது. திரும்பவும் நான் வந்து ஒரு பழைய மார்க்கெட்டுக்கு வந்திருக்கோம். ஒரு ரிமோட் காரு எல்லாமே பழசாக வச்சுருக்காங்க. ஃபுல்லாக drilling machine, cutting machine, watch, இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து செப்பு சிலை எல்லாமே இருக்குங்க. சமையலுக்கு தேவையான, கடைக்கு தேவையான அந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் அந்த பாத்திரம்லாம் இருக்குது. ஏன்னா முக்கியமான விஷயம் வந்து புக்கு வச்சுருக்காங்க. மிஷின் டிசைனு, தீபக் சோப்ரா, எல்லா புக்கும் மைக்ரோசாஃப்ட் ஆஃபீஸ் 2016 எடிஷன் வச்சுருக்காங்க. புக்ஸ் வேணாலும் நீங்கள் வந்து வாங்கிட்டு போகலாம். இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை, இந்த பழைய புக்கு இங்கே இருக்கும்னு சொல்லிட்டு. போக போக இன்னும் நிறைய வந்துட்டு இருக்குங்க. அவ்வளோதான், நம்ம உள்ளே வந்தோடனே அப்படியே ஃபுல்லாகவே வந்து பழைய மார்க்கெட்டுக்கு வந்திருக்கோம். இங்கே எல்லாமே வந்து பழைய பொருள்லாம் இருக்குது. சைக்கிள்லேருந்து ஃபர்னிச்சர் ஐட்டம்லேருந்து எல்லாமே வந்து பழைய பொருள்லாம் இருக்குது. இதோட மொத்த லென்த்து வந்து கிட்டத்தட்ட வந்து 1.5 கிலோமீட்டருங்க. 1.5 கிலோமீட்டருக்கு வந்து நீங்கள் இது மாதிரியான பொருட்கள்லாம் நீங்கள் பார்க்கலாம். இது மாதிரியான சூப்பரான ஐட்டங்கள். வாவ், ஏதாச்சும் கிஃப்ட் பண்ணோம் அப்படின்னா கூட அழகாக இங்கேருந்து வாங்கிட்டு போய். நான் இதெல்லாம் என்ன மெட்டீரியல்னா எல்லாமே வந்து பித்தளையாங்க. பித்தளையில் இவ்வளோ டிசைன் டிசைனாக வச்சுருக்காங்க. வந்து வாங்கிட்டு போங்க. முக்கியமான விஷயம் வந்து சின்ன வயசில் நம்ம வந்து காயின்ஸ் சேகரிப்போம் இல்லையா, அந்த விதவிதமான காயின்ஸ் வச்சுருக்காங்க. எல்லா காயினுமே வச்சுருக்காங்க.
என்ன கோபப்படுற?
200. இங்கே வந்தால் மட்டும் தான் நீங்கள் வந்து பேரம் பேசி வாங்க முடியும் எது வந்தாலும். இல்லைனா வந்து வெளியிலலாம் போயிட்டு இதெல்லாம் வாங்க முடியாது. மால்லாம் போனீங்கன்னா எல்லாமே இந்த இரும்பு ஐட்டம் எல்லாமே இந்த வெயிட்டு, இந்த டம்பிள்ஸ் எல்லாமே வந்து ஒரு கிலோ 75 ரூபா சொல்கிறாங்க. ராட்லாம் எவ்வளோலாம்? ராடு பார்த்தீங்கன்னா ஒரு அடி 100 ரூபாலேருந்து 150 ரூபாய்க்கு தராங்க. தாராளமாக நீங்கள் வந்து பேசி ரேட்டு பேசி கூட வாங்கிட்டு போகலாம். இப்போ எல்லா ஃபர்னிச்சர் ஐட்டமும் இருக்குங்க. சேரு, இந்த பூஜை சாமான், அப்புறம் வந்து பெட்ரூமில் வைக்கிற வந்து கபோர்டு எல்லாமே இங்கே வந்து கொட்டி கிடக்கு. அந்த சைடில் ஃபுல்லாகவே வந்து ஃபர்னிச்சர் தான் வச்சுருக்காங்க.
ரேட்லாம்
வெளில வைக்கிறத விட இங்கே எவ்வளோ கம்மியாக தருவீங்க?
வெளியே விற்கிறதோட இங்கே கொஞ்சம் ரேட்டு கம்மியாக தான் இருக்கும்.
எவ்வளோ சொல்ல முடியும்?
இந்த எல்லாமே இருக்குது.
இந்த டைனிங் டேபிள் எவ்வளோண்ணா?
அதெல்லாம் 7000 ரூபா 8000 ரூபால இருக்குது.
7000 ரூபாய்க்கு வந்து 4 சேரு.
ஆமாம், 4 சேர்னா 7000 ரூபா.
போண்ணா அந்த சேர் எவ்வளோ? லாஸ்ட்டில் இருக்கா அதெல்லாம்?
அதெல்லாம் அந்த செட்டு தானே, அதெல்லாம் 15,000 வரும்.
ஆ, ஒரு சேரு ஒரு செட்டா?
செட்டு 5 பேர் உட்கார மாதிரி.
செட்டு வந்து ஓ 5 பேர் உட்கார்ற மாதிரி வந்து ஒரு 15,000 ரூபாயில. என்ன மரம்னா அது?
அது படாக்குன்னு சொல்லுவோம்.
ஓகே கைஸ், உங்களுக்கு வந்து இது மாதிரி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா எல்லாமே வந்து கம்மி ரேட்டு தான் தராங்க. நீங்கள் வந்து பேரம் பேசி நீங்கள் தாராளமாக வந்து வாங்கிட்டு போகலாம். இங்கேருந்து வாங்கிட்டு அப்படியே இந்த ஆட்டோவிலேயே வச்சு எடுத்துட்டும் போயிடலாம். ஹாய்,
நம்மள்ட்ட உட்டன் சோஃபா இருக்குது, டைனிங் டேபிள் இருக்குது, குஷன் சோஃபா இருக்குது. நம்ம பையிங் பண்ணுறோம், செல்லிங் பண்ணுறோம், கஸ்டமைஸ் பண்ணுறோம், சர்வீஸ் பண்ணுறோம்.
புது சோஃபா இருக்குது, பழசு எல்லாமே இருக்கா?
ஆமாம், எல்லாமே இருக்குது நம்மக்கிட்ட. உங்களுக்கு எந்த மாதிரி பொருளை எந்த மாதிரி செஞ்சு தரணும்னாலும் சொல்லுங்கள், நம்ம எல்லாமே செஞ்சு கொடுக்கலாம். இப்போ இந்த உட்டன் சோஃபாலாம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் யாருமே இந்த விலைக்கு தரவே மாட்டாங்க. உங்களுக்கு சோஃபா போட்டு குஷன் நீங்கள் கேட்குற கலரில் போட்டு வெறும் 12,500 ரூபாய்க்கு ஃபுல் செட்டு அப்படியே தரோம்.
செட்டா?
வெறும் 12,500 ரூபாய்க்கு தரோம்.
செட்டுனா என்னென்ன வரும்?
இந்த ஒரு 3 சீட்ரு 2 சேரு. உங்களுக்கு குஷன் சோஃபாவே 10 ரூபா 11 ரூபா விற்கும் போது நம்ம உட்டன் தரோம். ஏன்னா ஏன் இதை தரோன்னா மெயின் கான்செப்ட் எல்லாருக்குமே போய் சோஃபா சேரணும். இன்றைக்கி ஒரு வீடு, சொந்த வீடு எவ்வளோ முக்கியமோ இன்றைக்கி ஃபர்னிச்சர் அந்தளவுக்கு ஆயிருச்சு.
முக்கியமாக இந்த குழந்தைங்களுக்கு தேவையான ஐட்டங்கள்லாம் நிறைய இருக்குங்க. நம்மளுடைய துருவாவுக்கு நம்ம ஏதாச்சும் ஒன்று வாங்கிட்டு போயிடலாம். இப்போ இந்த கடைக்கு வந்து ரேட் வாடகை எவ்வளோ?
500
இதே வந்து பெரிய கடை வச்சுக்கணும் அப்படின்னா எவ்வளோ இருக்குது மேக்ஸிமம்?
1000 rupees 2000 வரும் ஒரு நாளைக்கு.
ஒரு நாளைக்கா? ஒரு நாளைக்கு வந்து 500 ரூபாலேருந்து 1500 வரைக்கும் ரேட்டு போதா? ப்ரோ எவ்வளோக்கு ப்ரோ வாங்கினீங்க? எவ்வளோக்கு வாங்கினீங்க?
100 ரூபா ப்ரோ.
பேரா?
ஆமாம் ப்ரோ.
மொத்தமாக 4 எல்லாம் சேர்த்தா 6 பீஸ் 100 ரூபாவா?
6 பீஸ் இருக்குது.
ஆமாம். வேறு என்னது மாலியா அது?
கோழி கப்
கோடி காப்ஸ். ஓகே, ரேட்டில் கம்மியாக இருக்கா? வெளில இருக்கிற தடவை வாங்கலாமா?
வாங்கலாம் ப்ரோ.
ஓகே நீங்கள் வந்து இதோ ஒரு மீன் தொட்டி கடையே இருக்குது. மீன் தொட்டி, கிளி. அடிங்கண்ணா அடிங்கண்ணா அடிங்கண்ணா. போகிக்காகவா? கைஸ் போகிக்கு வந்து நீங்கள் வந்து தாராளமாக கண்டிப்பாக வருவீங்க, எல்லாரும் வருவீங்க.
நாங்கள் சந்தையில் வியாபாரம் பண்ணுறோம். கிட்டத்தட்ட ஒரு 10-15 வருஷம் மேலே இருக்கும் வியாபாரம் பண்ண ஆரம்பித்தோம். பொதுமக்கள் அது மாதிரி வாங்கினா நல்லா இருக்கும் எங்களுக்கு.
வாங்கினா வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்க வெளில போய் வாங்க தடவை கம்மியாக தருவீங்களா நீங்கள் ரேட்லாம்?
ஆமாம், கம்மியாக கொடுப்போம். அதான் ரொம்ப கம்மி, இருக்கிறதே கம்மி. இன்றைக்கி 500 ஸ்கூல் கம்மியாக இருந்தால் 100 ரூபா வரைக்கும் கொடுப்போம். அதை பற்றி பிரச்சனை இல்லை.
வந்தீங்க
இல்லை, ஆக்சுவலாக நான் பார்க்க தான் வந்தேன்.
பார்க்க தான் வந்தீங்களா? ஜாலியாக இருக்கா இங்கே?
ஆ ஆ இங்க நல்லா இருக்குது. நல்லா பேரம் பேசலாம். நல்லா நல்லா பேரம் பேசி வாங்க இருக்குது. நிறையா ஃபுட் ஸ்ட்ரீட் மாதிரி சின்ன சின்னதாக நிறையா சாப்பிட்ற மாதிரி இருக்குது. வந்து நான் சாப்பிட்லாம். ஆமாம்.
வேறு ஏதாச்சும் இப்போ உங்களுக்கு பிடிச்சிருக்காங்க ஏதாச்சும் வாங்கணும்னு பிளான் பண்ணிருக்கீங்களா நெக்ஸ்ட் டைம் வரும்போது?
வெசல்ஸ் தான் வாங்குற மாதிரி பிளான்.
Vessels okay, super bro. ஆமாங்க கைஸ், வந்து ஃபுல்லாக வெசல்ஸ்லாம் நிறைய வச்சிருக்காங்க. அதோ இவங்ககிட்ட வந்து நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச வெசல் வந்து அவங்களே பண்ணி தராங்க. தாராளமாக வந்து வாங்கிட்டு போங்க. ஒரு வழியாக வந்து நம்ம ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டோம் அப்படின்னு சொல்ல மாட்டேன். மேக்ஸிமம் நான் காமிச்சது எல்லாமே வந்து ரொம்பவே கம்மியான ஐட்டம் தான் காமிச்சேன். போக போக நிறைய இருக்குது. ஒரு கிலோமீட்டர் இல்லை 1.5 கிலோமீட்டர் ரோடை வந்து நான் வெறும் 500 மீட்டர் தான் வந்து முடிச்சிருக்கேன். நீங்கள் வந்து சுற்றி பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக இங்கே வந்து சுற்றி பாருங்கள், செம்மையாக இருக்கும். நீங்கள் வந்து வாங்கலனாலும் வந்து சுற்றி பார்க்கறதுக்கு அவ்வளோ ஜாலியாக இருக்கும். அண்ட் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸையும் கூப்பிட்டு போங்க. சப்போஸ் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து நீங்கள் சின்ன வயசில் வந்து இந்த சந்தைக்கு வந்த ஞாபகம் இருக்குது அப்படின்னா தாராளமாக அவங்கள டேக் பண்ணி நீங்கள் எல்லாம் ஒன்றா போயிட்டு வாங்க. வீடியோ பார்த்ததாக்க ரொம்ப நன்றி மக்களே. இதே மாதிரி நம்மளுடைய சிவசலா கோணம், அப்புறம் வந்து தடா ஃபால்ஸு, பர்வதமலை, அது மாதிரி நிறைய வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம். அந்த எல்லா வீடியோவுமே பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம் மக்களே. Bye bye.